வணக்கம் தோழர்.
வணக்கம்.
பரபரப்பான அரசியல் சூழ்நிலை, பல்வேறு விதமான பிரச்சனைகள், இதுக்கு மத்தியில சீமான் நானும் உயிரோடு தான் இருக்கிறேன் அப்படின்னு காட்டுறதுக்காக பெரியாரை கடுமையான அளவில் விமர்சித்து வச்சிருக்கிறாரு. அதற்கு எதிராக பெரியாரிய இயக்கங்கள் எதிர்வினை ஆற்றியிருக்கு. அவர் வைத்த குற்றச்சாட்டு முக்கியமானது, பெரியார் அப்படின்னு பெரிய கான்ட்ரிபியூஷனை இந்த சமூகத்திற்கு, தமிழ் சமூகத்திற்கு செஞ்சிட்டாரு அப்படின்னு கேட்குறாரு. நீங்க ஒரு பெரியாரிய ஆதரவாளராக, ஒரு இன்டலெக்சுவலாக உங்களுடைய கருத்து என்ன?
பெரியார் வந்து சரியான அறிமுகப்படுத்தவர் பேரறிஞர் அண்ணான்னு சொல்லலாம். இப்போ சாதாரண ஆட்கள் சொல்கிறதுக்கும் ஒரு கற்றறிந்த பேரறிஞர் சொல்கிறதுக்கும் வித்தியாசம் உண்டு. அண்ணா சொன்னதை நான் அடிக்கடி நினச்சி பார்ப்பேன். He is a turning point, a new chapter, epoch making, that is Periyar. அப்போ டேர்னிங் பாயிண்ட்னு திருப்புமுனை, அந்த தலைப்பிலேயே ஆங்கிலத்தில் ஒரு நூல் எழுதியிருக்கிறாரு சி சுப்பிரமணியம் அவர்கள். காமராஜ் காலத்தில் வந்து கல்வி அமைச்சராக இருந்தவர், பிறகு மகாராஷ்டிரா ஆளுநராக இருந்தவர். அந்த டேர்னிங் பாயிண்ட்டுன்னு ஒரு திருப்புமுனை. அப்புறம் நியூ சாப்டர், அது தமிழக வரலாற்றில் ஒரு புதிய அத்தியாயம், புதிய இயல் அப்படிங்கிறார். அப்புறம் எப்பாக் மேக்கிங், எப்பாக் மீனா ஒரு யுக புரட்சி அப்படிங்கிறது. இது வந்து அண்ணா சொன்னார். அண்ணா யார் அப்படின்னா திமுக என்ற ஒரு கட்சியை நிறுவனர், நிறுவியவர். அப்புறம் அந்த அப்படி சொல்லும்பொழுது என்னென்னா, அவரே மூன்று எம்ஏ படித்தவர். அந்த காலத்தில் மிகச்சிறந்த அறிஞராக படிப்பாளியாக இருந்து உத்தியோகத்துக்கு போகாமல் தன்னை பொது வாழ்க்கையில் தந்தை பெரியார் போட இணைத்து கொண்டவர். அப்போ என்ன வந்து அப்படின்னா, அவர் வாங்கினது மூணு எம்ஏ, ட்ரிபிள் எம்ஏ. எக்கனாமிக்ஸில் வாங்குறாரு, பாலிடிக்ஸில் வாங்குறாரு, ஹிஸ்ட்ரியில் வாங்குறாரு. அது வந்து சாதாரணமாக நம்ம எடுத்துக்க முடியாது. அப்புறம் இன்னொன்று அவர் என்ன சொல்கிறாருன்னா, வேதம் படித்தவர், வேதத்தில் விற்பனராக இருப்பவர். அந்த காலத்தில் அதுதான், வேதம் அறிந்தவன் எல்லாம் அறிந்தவன், உயர்ந்தவன், அவனுக்கு இரு பிறப்பியாளன். அப்படியெல்லாம் இருக்கிற காலத்தில் குரு என்பவனே சனாதன இருப்பவன் தான் தகுதி உள்ளவன், மற்றவன் கிடையாதுன்னெலாம் சொல்ல காலத்தில் நான் வந்து பெரியாரை எடுத்துக்கொண்டேன். என்னுடைய வழிகாட்டியாக, என்னுடைய தலைவனாக நான் வந்து பெரியாரை எடுத்துக்கொண்டேன். புராண இதிகாசங்கள்லையும் இதிலெல்லாம் பெரிய ஆட்களை தலைவராக எடுத்துக்கணும்னா நான் சங்கராச்சாரியார் எடுத்துக்கணும், நான் தந்தை பெரியார் தான். ஏன்னா பகுத்தறிவு, தை your thy know your செல்ஃப்னு சாக்ரடீஸ் சொல்லுவான், உன்னையே நீ அறிவாய். அதனால் சிந்தி, உன்னை அறிவை பயன்படுத்து அப்படின்னு சொன்னதுனால அவர் சொன்னதுங்கிறது முக்கியம். அப்போ இங்கே என்ன ஆகிடுதுன்னா, பெரியாருடைய கான்ட்ரிபியூஷன் என்ன, சமூக நீதினா என்ன? இங்கே வந்து இந்த சனாதானத்தில் முற்பிறவியில் செய்த பலன் என்னன்னா, நீ இன்னென்ன ஜாதியில் பிறந்திருக்க, இதை நீ மாற்றக்கூடாது, இது முதல்லையே தீர்மானிக்கப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்கிறது தான் சனாதானம். அப்படிங்கிறதெல்லாம் மாற்றி அமைப்பதுக்கும் ஒரு போராட்டம். அப்படி தான் வரும்போது மனுநீதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் அம்பேத்கர் எழுதுகிறார். அதேமாரி இப்போ இவர் சட்டத்தை ஏற்கிறார். இதெல்லாம் வந்து பிள்ளையாரை போட்டு உடைக்கிறார். இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, திங்க் பண்ணுவதற்கு மனிதனை தூண்டிய ஒரு மாபெரும் மனிதர் அவர். அதனால் இது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சில் சுதந்திரம் வாங்கியாச்சு. வாங்கின பிறகு என்ன ஆயிடுதுன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுலேருந்து நீதி கட்சியில் எல்லாருக்கும் இடஒதுக்கீடு கொடுத்ததை செல்லாதுன்னு சொல்லிடுறாங்க. அரசியல் நிர்ணய சபையிலே இருந்த அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயங்கார் மற்றவங்கெல்லாம் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, ஒரு வழக்கு தொடுறாங்க சுப்ரீம் கோர்ட்டில். ஏன்னா all are equal before law, சட்டத்தின் முன்பு யாவரும் சமம் என்று இருக்கும்போது இந்த இடஒதுக்கீடு கொடுப்பது என்பது டிஸ்கிரிமினேஷன், இது வந்து ஒரு பேதம் காட்டக்கூடியதாக இருக்கிறது, அரசியல் சட்டத்துக்கு எதிரானது, ultra vires to the constitution, unconstitutional, இது சட்டத்துக்கு அரசியல் சட்டத்துக்கு விரோதமானது, சமத்துவத்துக்கு எதிரானது அப்படின்னு வந்த பிறகு உடனே என்ன ஆயிடுதுன்னா சுப்ரீம் கோர்ட்டில் இதை கேன்சல் பண்ணிடுறான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டில் முத்தையா முதலியார் போன்றவர்கள்லாம் இருந்து கொண்டுகிட்டு வந்த அந்த இடஒதுக்கீடு செல்லாது என்று தீர்மானிக்கப்பட்டது, தீர்வு கொடுக்கப்பட்டது. உடனே மிகப்பெரிய போராட்டத்தை தமிழ்நாட்டில் முன்னெடுப்பவர் தந்தை பெரியார். அப்போ வந்து என்ன ஆயிடுது, இந்த இடஒதுக்கீடு என்பது திராவிட இயக்கத்தினுடைய முதுகெலும்பு அது. ஏன்னா திடீர்னு புரட்சி கிரட்சி பண்ணிக்கின்னு எதுவும் பண்ணிட முடியாது யாரையும். இது ஜனநாயக ரீதியாக எவல்யூஷனரி. அப்போ வந்து பார்லிமெண்ட்ரி டெமோக்ரஸி, நாடாளுமன்ற ஜனநாயகம், அதில் இருந்து கொண்டு நம்ம போராடி நீதிமன்றம்னு ஒன்று இருக்குது, அரசியல் சட்டத்துக்கே வாட்ச் டாக்னு சொல்லக்கூடியது அந்த அரசியல் சாசனம், அதன்படி தான் நம்ம செய்யணும், அதன்படி தான் உத்து சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பு கொடுக்கும் அப்படிங்கிறது முறையாக போராடி அப்போ தான் முதல்ல அமெண்ட்மெண்ட்டு, இந்திய கான்ஸ்டியூஷனை ஃபஸ்ட் அமெண்ட்மெண்ட்டு நேரு வந்து முதல்ல அவரெல்லாம் ஒன்றும் ஆதரவானவர் கிடையாது இடஒதுக்கீடுக்கு. அப்போ தான் வந்து சரின்னு சொல்லி காமராஜிலேருந்து ஆதரித்து இது கொண்டுக்கிட்டு வர்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் பதினாறு நாலு பதினஞ்சு நாலு இன்னும் சட்டம் முதல் அரசியல் சட்ட திருத்தம். இது சாதாரண விஷயம் அல்ல. ஏன்னா இவர்கிட்ட வந்து ஆட்சியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
அதாவது பெரியார் இதை நிகழ்த்தி காட்டினார்
ஆமாம், பெரியார் போராடி, ஆமாம், இந்தியாவுக்கே முதல்ல, இந்தியாவிலேயே முதல்ல இடஒதுக்கீடுங்கிறது வருது.
இந்தியா முழுவதுமே.
ஆனால் அதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் வந்து சாகு மகாராஜ் மகாராஷ்டிராவில் கொண்டு வர்றாரு, ஃபிஃப்டி பர்சன்ட் பிசி கொடுக்குறாரு. பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து தமிழ்நாட்டில் நீதி கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்து முப்பத்தாறு வரலும் இருக்கும்போது இருபத்தொன்னில் இருபதில் கொண்டுகிட்டு வந்ததை வந்து பல கிளாரிஃபிகேஷன் ஒரு ஏழு ஆண்டுகள் கழித்து டிலே பண்ணி எல்லாரும் எதிர்த்து இடஒதுக்கீடு ஆதரிக்க முடியாதுன்னு சொல்லி அப்போ கொண்டு வந்து சட்டம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டில் முத்தையா முதலியார் சட்டம் கொண்டு வந்து ஒரு பன்னெண்டு பேருக்கு முதல்ல தொடங்கி வச்சிடுறாங்க. அதை இல்லாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லை, நாற்பத்தேழு வந்து ஓமந்தூரார் ரெட்டியார் தான் வந்து சீஃப் மினிஸ்டர் இருக்காங்க. அவர் தான் இந்தியாவிலே பேக்வேர்டு லிஸ்ட்டு, யார் யாரெல்லாம் பேக்வேர்டு ஆக்கலாங்கிற லிஸ்ட்டு கொடுத்தவரே அவர் தான். அதனால் இதுக்கு பின்பு மிகப்பெரிய வரலாறு. இதை வந்து சட்டப்பூர்வமாக ஆக்கி அது கொடுத்து தான் ஆகணும்னு நிலைநிறுத்தியது சட்டப்படி செய்தவர் தந்தை பெரியார். அது வந்து மறுக்க முடியாது. அதனால கா சமூக நீதிக்கு இவருக்கு என்ன தொடர்புங்கிறது இது பதில்.
அதாவது ஒரு தமிழ்நாட்டுக்கு மட்டுமில்லை, இந்தியாவுக்கே வழிகாட்டியா இருந்தார்.
ஆமாம், பேக்வேர்டு. அப்புறம் தான் வந்து இந்த இதெல்லாம் மண்டல் கமிஷன்லாம் வருது. அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் ஆகஸ்ட் ஏழாம் தேதி இவர் சட்டமன்றத்தில் கொண்டு பதிமூணாம் தேதி சட்டம் கொண்டு வந்து தொண்ணூறில் வருது எம்பிசிக்கு அப்படின்னு. இங்கே இருக்கிறத ரீட்டைன் பண்ண வேண்டியிருந்தது. தமிழ்நாட்டில் கொடுத்ததை நாங்கள் சேர்ந்ததுனால, சுதந்திரம் வாங்கினதுனால, ஏக இந்தியா ஆனதுனால எங்களுக்கு இடுத்ததை பறிக்காதே, எங்களுக்கு கொடுத்த ரெஸ்டோர் பண்ணு அப்படிங்கிற, என்னிடம் பிடுங்கின பிட் பாக்கெட் அடித்ததை திருப்பி கொடுத்துரு அப்படிங்கிற மாதிரி தான் வந்தது.
இல்லை, இப்போ சூழ்நிலை வந்து ஒன்றிய அரசு நம்மை அழுத்துகிற, நம்மளுடைய உரிமைகளை பறிக்கிற நிலைமையில இருக்கு. அதற்காக போராடி வென்ற பெரியாரை இழிவுபடுத்துவது என்பது பாஜக ஒன்றிய அரசுக்கு சாதகமா செயல்படுவது மாதிரி.
இல்லை, இதில் என்ன நான் பார்க்குறேன் அப்படின்னு சொன்னால், அம்பேத்கர் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் மொழிவழி தேசிய இனங்கள் அடிப்படை மாநிலம் பிரிப்பதற்கே அவர் எகென்ஸ்ட்டு. அவர் அது இன்டகிரேட்டடாக இருக்கணும், சென்டர் தான் மோர் பவர்ஃபுல்லாக இருக்கணும், இந்த நாடு பிரிஞ்சிடுங்கிறதா நினச்சாங்க. இந்தியா சிதறிவிடும், மாநிலங்கள் வந்து மொழி அடிப்படையில் போனால் அவன் நாடு தனி தனி நாடாக பிரிஞ்சிடுவான் அப்படின்னு அம்பேத்கரும். பெரியார் கூட என்னன்னா அப்படின்னா, இங்கே தென்னாடு திராவிட நாடுங்கிறதெல்லாம் கொண்டுகிட்டு ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் திராவிட கழகம்லாம் கொண்டு வர நோக்கம் என்னன்னா, மொழி அடிப்படையில் ஒன்று இருக்காங்க, பண்பாடு கலாச்சாரம்லாம் இருக்குது. கலைஞர் கூட சொன்னார், விந்திய மலைக்கு தெற்கே ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த கலாச்சாரம் ஒன்று, இந்த மக்களுடைய மொழி கிழி பண்பாடெல்லாம் ஒன்று. இதை தான் கால்டுவெல் வந்து ப்ரூவ் பண்ணார். இந்த மொழிகளுக்கிடையே ஒரு ஒற்றுமை இருக்குது, அப்போ லிங்குஸ்டிக் அஃபினிட்டி இருக்குது அப்படிங்கிறது. இங்கே அது நான் இப்போ அகில இந்திய ரீதியில் அகின்ற தமிழகமே திராவிடம்னு சொன்னாலும் இங்கே ரொம்ப கான்சன்ட்ரேட்டடாக இருக்குது அப்படிங்கிறது. அப்போ என்ன ஆயிடுது அப்படின்னா, இந்த சமூக நீதி என்பது அப்போ தான் என்ன வார்த்தை வந்துன்னா, unequals treated must be ஈக்குவலின்னு வருது.
எல்லாரும் வந்து படிநிலையில் இருந்தாலும் கூட அன்ஈக்குவலாக இருக்கிறவனுக்கு அன்ஈக்குவல் நடவடிக்கை எடுக்கணும். அவனுக்கு தகுந்தபடி எஜுகேஷன்லையும் சோசியல் ஸ்டேட்டஸ்லையும்.
இல்ல இப்ப இதெல்லாம் தெரியாமலா சீமான் பேசுவார்.
அப்போதான் இந்த வார்த்தை முக்கியம்.
நான் என்ன கேட்கிறேன்னா, ஏற்கனவே திராவிட இயக்கத்தில் இருந்தவர்,
இல்லை இது இதை இல்லை இந்த ஏன்னா அப்படி தெரிஞ்சால் இந்த கேள்வி வராது. சமூக நீதிக்கும் இவருக்கு என்ன தொடர்புங்கிற அவர் பேசுறாரு,
ஏன்னா முன்னாடி அவர் வந்து பெரியாரை பேசியிருக்காரு இல்லையா, புகழ்ந்து பேசியிருக்காரு. என்ன
அது வேற. அங்கதான் படித்தவனும் படிக்காதவனும் வித்தியாசம். படித்தவன் என்றால் பிறகு இது மாதிரி பூமரன், நீங்கள் முரண்பாடு இருக்கிற தப்பு இல்லை. மாவோ வந்து ஆன் கான்ட்ரடிக்ஷன் எழுதியிருக்காரு. கான்ட்ரடிக்ஷனுங்கிறது வளர்ச்சிக்கு முக்கியம். எதை நீங்கள் வந்து மறுக்கிறீங்க, எதில் நீங்கள் முரண்படுறீங்கன்னு இருக்கு. சொன்னதெல்லாம் எல்லாம் கேட்டுக்கணும். இப்போ காமராஜ் வந்து என்ன பண்ணுறாங்க, எல்லாம் இந்த டிவிஷனு கேரளாவையும் இதுங்கன்னா பீர்மேடு பெரிய குளம் இதெல்லாம் வந்து கொடுத்தாச்சு அப்படின்னா அவருக்கு திருப்தி கிடையாது. அப்புறம் ஏதோ சில இது காம்ப்ரமைஸ் ஆச்சு, சில இதெல்லாம் நாகர்கோயிலெலாம் கொடுத்துக்கிட்டு ஏதோ சப்ஸ்கண்ட் ஆச்சு. ஆனால் அந்த டிவிஷன் கமிஷனில் முதல்ல ஒத்துக்கிட்டு வந்துடுறாரு கேரளாவும் இதையும் சேர்க்குறேன்னு. அப்புறம் பெரியார் தான் சொல்கிறாரு, இது எப்படி ஒத்துக்கிறது, அவன் வேற மொழி அடிப்படையில் பிரிச்சுட்டா நம்ம தனி அது தனி சேர்த்தா சரியாரு, அவன் டாமினேட் பண்ணுவான் தமிழர்களை அப்படின்னு பெரியார் சொல்கிறார். உடனே நேரம் திருப்பி போய் அவர் சொல்கிறாரு, அந்த கமிஷனில் உள்ளவங்கன்னா நீங்கள் ஒத்துக்கிட்டு வந்தீங்களா, அன்னைக்கு ஒத்துக்கிட்டேன், இப்போ நான் ஒத்துக்கல, இதுக்கு எனக்கு உடன்பாடு இல்லைன்னு மாத்துறாரு. அப்போ என்ன என்ன சொல்ல வந்தேன்னா, முரண்பாடுங்கிறது மாற்றத்துக்கு சமூக நீதிக்குன்னா மாறிதான் ஆகணும்.
இப்போ நீங்க
அதனால் முரண்பாடு அப்படிங்கிறத பற்றி ஒன்றும் தப்பு இல்லை. எதுக்காக நீ முரண்படுற, அது யாருக்காக நன்மை வருது அப்படி வேணா பெரியார் மா எல்லாம் பண்ணுவார். இப்போ நீங்கள் ஈரோடு திட்டத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுங்க, அப்போ வந்து என்ன ஆயிடுது, மே தினம் கொண்டாடுறாருன்னு யார், ஈவி கே சம்பத்தினுடைய அப்பா கிருஷ்ணசாமி, தந்தை பெரியாருடைய சொந்த அண்ணன், இவருடைய மனைவி எல்லாம் அரெஸ்ட் பண்ணினாங்க. நீங்கள் நீங்கள் இன்னைக்கும் பாருங்க, மனைவியோட அரெஸ்ட் பண்ணி ஜெயிலுக்கு போகணும் யார் இருக்காருன்னு இருக்கீங்க. அப்போ என்ன, ஈரோடு திட்டத்தை கட்சி இயக்கத்தை நடத்த முடியாதுங்கிற விடுறாரு. ஜீவானந்தம் போன்றவங்க மாணிக்க வேலெல்லாம் எதுக்குறாங்க, இவர் பண்ற குறைச்சா குற்றச்சாட்டு உண்டு, பிறகு போயிடுச்சு. இன்னைக்கு நூற்றாண்டு கண்டுட்டாங்க அவங்க.
இன்னொரு பக்கம் இந்த தமிழ் தேசிய அரசியல்னு பேசுகிற சீமானும் சீமானுடைய தம்பிகளும் வைக்கிற ஒரு முக்கியமான விஷயம், காமராஜரை முன்னிறுத்துவார்கள். காமராஜர் ஆகாவோ இன்னைக்கு இருக்கிறதுலே மிகச்சிறந்த அட்மினிஸ்ட்ரேட்டர்னு பேசுறாங்க. ஆனா காமராஜரும் தன்னுடைய ஐடியாலஜிக்கல் குருவாக ஒரு தலைமை இடத்தில் பெரியவராக மதித்து போற்றியது பெரியாரைத்தான். பெரியார் பல நேரங்களில் தன்னுடைய ஆலோசனைகளை சொல்லித்தான் வந்து காமராஜரை வழிநடத்தி இருக்கிறார். ஒரு மேல்நிலையில் இருந்த நபரை விட்டுட்டு அதுக்கு அடுத்த நிலையில் அவருடைய செயல்பாட்டு வீரராக இருந்த காமராஜரை முன்னிறுத்துவதன் மூலமாக இவர்கள் என்ன சொல்லுவாங்க, ஒண்ணு எதிர்நிலையில நிறுத்துறாங்க, காமராஜர் வேற, இவர் வேற அப்படிங்கிற மாதிரி. இன்னொன்னு, பெருஞ்சித்தனாரை வந்து பெரியாருக்கு எதிராக நிறுத்துறாங்க. பெருஞ்சித்தனார் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமான்னு பேசுறாங்க. இன்னொன்னு, அதே ரெண்டு நாளைக்கு முன்னாடி பேசும்போது ஆனைமுத்து அவர்கள் பெரியாரை விட மிகப்பெரிய அறிவாளின்னு பேசுறாரு. இது வந்து ஆனைமுத்து பெரியாரை ஏற்றுக்கொண்டவர், பெருஞ்சித்தனார் பெரியாரை ஏற்றுக்கொண்டவர். இவர்கள் பாடுகிற பாடல் பாடுகிற பாவேந்தர் பாரதிதாசன் அவரு பெரியார் ஏற்று ஆமா, இவர்களெல்லாம் பெரியார் ஏற்றுக்கிட்டதுக்கு அப்புறம் நீங்க எதிர்நிலையில இவர்களை கொண்டு நிறுத்துவதன் நோக்கம் என்னங்க?
தேவநேய பாவாணர். இதில் என்ன நான் சொல்ல வரேன்னா, இது அணுகுமுறையே தவறானது. நீங்கள் பெரியாருக்கு வந்து தலைவர்னு யாரும் கிடையாது என்னை கேட்டால். அவர் சுயம்பு. காந்தி என்னை பயங்கரமாக ஆதரிக்கிறாரு. கல்லுக்கடை அவர் வந்து பகிஷ்கரணம் பண்ணி இவரும் பண்ணுறாரு, எல்லாமே பண்ணார். அதனுடைய தீவிரத்தை காட்டுறது தென்னை மரம்லாம் வெட்டுறாரு. இதை வெட்டுறதெல்லாம் பெருசான்னு இவர் கொஞ்சம் நக்கல் பண்ணுறாரு, நையாண்டி பண்ணுறாரு. பிறகு அவர் சுடு சுட்ட பிறகு, காந்தியை கோட்ஸை சுட்ட பிறகு இந்திய நாட்டுக்கு காந்தி நாடுன்னு பேர் வைக்கணுங்கிறார். அதாவது என்னன்னா, லெனின் சொல்கிற மாதிரி களத்தில் என்ன இருக்கிறதோ அதை பார்த்து முடிவெடுப்பார். ஒரு சிந்திக்கிறவன் பகுத்தறிவு இல்லாமல் அப்படி தான் பார்ப்பான். இப்போ கல்யாண வீட்டுக்கும் கருமாதி வீட்டுக்கும் வித்தியாசம் தெரியணும். ரெண்டு இடத்துலையும் சிரிச்சிட்டு இருக்க முடியாது, சந்தோஷமாக விளையாண்டுக்கிட்டு இருக்க முடியாது, சீட்டாட்டிகிட்டு இருக்கும்போது. அதுபோல் பெரியார் வந்து நீங்கள் வந்து தலைவராக அவர் ஏற்றுக்கிட்டதுங்கிறது யாருன்னு எனக்கு தெரியல. பெரும்பாலும் பெரியாருக்கு பெரியார் சுயம்பு தானாக சிந்திச்சு தான் பார்க்கறத சேரன்மாதேவியில் நடந்ததுன்னா உடனே என்ன பண்ணுறாரு, ஓமந்தூர் அவருடைய பேரன் வந்து எல்லாம் தனித்தனியாக இருக்கும்போது இப்படி செய்யக்கூடாது. அது மட்டும் இல்லை, இது உன்னுடைய ட்ரஸ்டில் நடக்கலை, வாவே செய்கிற இது நடக்கிறது காங்கிரஸ் கட்சியுடைய ஃபண்டு, அப்போ செய்கிறது தவறுன்னு சொல்லி போ போராடுறாரு. மற்றவங்க மாதிரி சவுங்கத்தனமாக ஒத்துக்கிட்டு வாழ்றது எனக்கு பிறகு இப்போ தான் ஞானம் வந்தது அப்படி இல்லை. ஆரம்பத்தில் இதை விட எனக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னா ஈரோட்டில் சமாராதனைன்னு ஒன்று. சமாராதனை அப்படின்னா சங்கராச்சாரிய போன்ற ஒரு குரு வர்றாரு. வர ஒரு எல்லா வியாபாரிகளையும் ஈரோட்டில் உள்ளவங்க இவரும் வசூல் பண்ணி கொடுத்து நடக்குது. அவன் தம்பி வந்து ஒரு ஃப்ராடு. அவன் எப்படின்னா பணம் வாங்கிட்டு அவனை யாரையும் பார்க்க முடியலன்னு ஒரு நாட்டுக்கோட்டை செட்டியார் இப்போ இது ப்ராமிசரி நோட்டு எழுதுன கொண்டு வந்து பெரியார்கிட்ட காட்டு, இந்த மாதிரி அவன் வந்திருக்கிறான், அவனை பிடிக்கணும்னு. உடனே நீ டிகிரி வாங்கிட்டு வா அப்படின்னு பிராது போகிறதுக்கு இல்லைன்னு வாங்கிட்டு வந்துட்டு உடனே என்ன பண்ணுறாரு, இவங்க ஆளுங்களை அழைச்சிட்டு வெளில நிற்கும் உள்ளே திட்டு திட்டுன்னு ஓடிடுறான். அப்போ சைல ஏறி குதிச்சு எல்லாம் சாப்பிட்டுட்டு அவனை பிடிச்சி வெளியிலேருந்து போலீஸில் கொடுக்குறாரு. அதனால் வந்து பெரியார் வந்து அப்போ அவங்க அப்பா வெங்கடப்பா வந்து அடிக்கிறாரு, செருப்பாலே அடித்து அடித்து வெள்ளம்னா. ஆனால் இங்கே வந்து இவரை வந்து ஒரு வரைக்கும் சந்தோஷமாக இருக்கார். மிக துணிச்சலான அதை here and now, அந்த கெட்டதை இப்பவே சந்திக்க வேண்டும், இப்பவே அதுக்கு தீர்வு காண வேண்டும், போராடுறவர். அந்த துணிச்செல்லாம் யாருக்குமே கிடையாது.
அவருடைய ஆளுமையை பற்றி நீங்க சொல்றீங்க, இப்ப பல பேருக்கு தெரிஞ்சது.
இல்லை, இது என்ன தெரியுமா, அவரு
ஆனால் அவருக்கு இணையாக ஆனைமுத்து அவர்களை நிறுத்துவதற்கு இல்லையா, அதை எதிர்நிலையில நிறுத்துறதுக்கு இல்லையா?
ஆனைமுத்துவே இந்த மாதிரி பேசினா அவர் என்ன செய்வார்னு சொல்ல முடியாது. ஆனைமுத்து எனக்கு நல்லா தெரியும். அந்த மூணு வால்யூம் நான் நான் பார்த்துருக்கேன். பெரியார்ட்டே கொடுத்து ஒப்புதல் வாங்கி வெளியில் விட்டுது. அது தெரியுமா? ஆனைமுத்தை பற்றி இவருக்கு தெரியாது. அவரு மார்க்சிய பெரியாரிசம் தான் வச்சிருக்காரு தவிர பெரியார் பிடிக்கல, பெரியார் ஏன் சேர்க்கிறாரு? அது கட்சி பேர் என்னங்க? மார்க்சிய பெரியாரிசம் தானே. அப்போ வந்து நான் அவர் எனக்கு நல்லா தெரியும், அவர் மேடையோடு சேர்த்து நான் பேசியிருக்கேன். நானும் அவரெல்லாம் சாப்பிடலாம் போயிருக்கோம். எனக்கு நல்லாவே ஆனைமுத்து தெரியும். அந்த மூணு வால்யூம் தான் பெரியாரே படித்து பக்கம் வரிக்கு வரி படித்து சர்டிஃபிகேட் பண்ணது. இதில் என்ன பிரச்சனைனா, எதையுமே முழுமையாக படித்து புரிந்து கொள்ளவில்லை. ஏகேசன் என்ன சொல்லுவார்னா, புரிதல் வேண்டும், அண்டர்ஸ்டாண்டிங் வேணும். ஒரு லீடரை சரியாக புரிஞ்சிக்கலாம். அதனால வந்து சிந்தித்து ஒரு வரலாற்றை நல்லா தெரிந்து கொண்டு பேசலை அப்படிங்கிறது ஒரு பிரச்சனைங்க. இப்போ வந்து பெரியாரை பொறுத்த வரைக்கும் சமூக நீதிக்கு என்ன சம்பந்தம் அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா, சாவரவர்களும் தொண்ணூத்தைந்து வரையிலும் கடைசியாக பேசுனது கூட அவர் சொல்கிற குற்றச்சாட்டு. அன்னைக்கு நான் பார்க்குறேன் பெரியாரை, குடந்தை கல்லூரிலேருந்து வர்றேன், கலைஞர் எதுக்க வேன் நிற்கிது, நான் வந்துட்டு ஓரமாக வந்து டிவிஎஸ் சிட்டியில் வந்த ஓரமாக நிறுத்திட்டு பெரியார் பார்க்குறேன். அந்த வேனு இந்த கதவு திறந்துருக்கு, எழுதிட்டு இருந்தார். அதை நான் பெரியார் பல்கலைக்கழகத்தில் பேசுவோம் சொன்னேன். என்ன அப்படின்னா, அண்ணாவை பார்க்கும்போது என்னென்னா படிக்கிற மாதிரி இருக்கும், தஞ்சாவூர் பஸ் ஸ்டாண்டை விட்டு வெளியில். இவர் வந்து எழுதுகிற மாதிரி இருக்கும். அது உலகத்திலேயே அதிக பெண்கள் படிக்கிறது பெரியார் பல்கலைக்கழகம் சேலம். அப்போ அது சொல்லும்போது இதுதான் எடுத்துக்காட்டு, அதுதான் லோகோலையும் போட்டிருக்கிறாங்க அந்த இலச்சினையில். இந்த திராவிட இயக்கங்கிறது உன்னை படி, சிந்தி, பகுத்தரோடு இரு அப்படிங்கிறதான் ஒரு சொன்ன கொடுத்தாரு. அது மாதிரியே என்ன பண்ணுறது, படிக்க எழுதுறாரு. கடைசி வரலும் டைரி எழுதிட்டு இருந்தார். அதனால் எத்தனை புத்தகம் எழுதினாரு, எப்படி பேசினாரு அப்படிங்கிறது, எதுக்காக நின்னாரு அப்படிங்கிறது தான் முக்கியம். அதனால் ஆணை முத்தை காட்டுறது, வ உ சியை காட்டுறது. இன்னொன்று கூட அதே ஈரோடு நடந்ததுங்க. ராஜாஜி ஒரு கேண்டிடேட்டை நிறுத்துறாரு. அந்த கேண்டிடேட் ஐயங்காருங்க, டிஎஸ்எஸ் ராஜன்னு நினைக்கிறேன், ராஜன். இன்னொன்று என்ன, வ உ சி, இவர் வ உ சியை நிறுத்தணுங்கிற நிறுத்தின ராஜாஜி காலையில் நடந்த கூட்டத்தை மாலையில் வச்சிடலான்னாரு. உடனே நூறுரூவா கையில் எடுத்து கொடுத்து ஆளுங்களெல்லாம் அழைச்சிட்டு வந்துருன்ட்டு. இந்த மாதிரி செட்டப் இருக்கணும். ராஜாஜி ஒத்துக்கிட்டு உடனே வ உ சி பிகம் பிரசிடென்ட். அப்போ என்ன தெரியுமா சொல்றாரு, பெரியார் செய்தாரு, இதை படிங்க நீங்க.
அதாவது வஉசி பிரசிடென்ட் ஆக்குவதற்கு பெரியார் வேலை.
ஏன் நான் சுயமரியாதை காரணம் என்ன? அப்ப என்ன சொல்றாருன்னா, ஒரு தமிழன் வர வேண்டும், இந்த வார்த்தை இருக்குங்க. நம்ம ஒரு தமிழனை கொண்டுகிட்டு வரணும்னு சொல்லி அவர் தன்னை தமிழனாக நினைச்சாருங்கிறத நான் அப்போ ரெண்டு மூணு திரும்ப திரும்ப படிப்பேன். சின்ன புக்கு பெரியார் திடலில் இருக்கு. நான் தமிழனை அதுவும் கொண்டு வந்து சொல்லி ஏற்பாடு பண்ணி மத்தியானம் ஒரு நூறு பேரை திரட்டிட்டு வந்துடுறாங்க. வந்து வந்து இவன் வாக்கெடுப்பில் விடுவோன்னா இப்போ ராஜாஜி புரிஞ்சுக்கிட்டு இல்லை இல்லை ராஜா இவர் வஉசி இருக்கட்டும்னு வஉசி தலைவாக இருக்கிறார். அதற்கு காரணமாக இருந்தவர் பெரியார், அதற்கு பணம் செலவு பண்ணார். அதனால் பெரியார் நீங்கள் வந்து அவருக்கு இன்னொன்று நான் பார்க்குறேன் பார்வையில், நீங்கள் வாக்கு வங்கி அரசியல் பண்ணுறீங்க, அவரை பற்றி பேசாதீங்க. பொன்முடி புத்தகத்தில் இந்த பிளாக் மூமெண்ட்டும் டிராவிடியன் மூமெண்ட்டும் இல்லை, அதில் ஃபோர்வேர்டு அணிந்துரை வந்து முரசொலி மாறன் கொடுத்துருவார். அதில் கம்பேர் பண்ணுவார். என்ன காரணம், எனக்கு அந்த கம்பேரிசன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பெரியாரை சாக்ரட்டிஸோட ஒப்பிடுவார், பிளாட்டோட அண்ணா ஒப்பிடுவார், கலைஞரை வந்து அரிஸ்டாட்டலோட ஒப்பிடுவார். அது வந்து சாதாரண ஒப்பீடு இல்லை. அவங்கள விட இவங்க மக்களை திரட்டினாங்க, அதை விட சந்திச்சாங்க, பேசுனாங்க, ஒரு பெரிய இயக்கத்தை கண்டு இந்த மாதிரிலாம் அவங்கெல்லாம் செய்யலை. சும்மா வித்யாதானம்னு பேசுனாங்களே தவிர ஃபீல்டில் இறங்கி களப்பணியாது. அசோக் வர்தன் செட்டி கூட ஒரு ட்ரூப் என்னிட்ட பேசணும்னு சொன்னார். பெரியார் வந்து மியர் டாக்கர், பேச்சாளி இல்லை, கடப்பணியாளர்.
வாக்கு அரசியலில் இருக்கிற யாருமே பெரியாரை நேரடியாக எதிர்ப்பதில்லை. ஆனா ஒரு கட்சி பிரதானமாக எதிர்க்குது, யாருன்னா பிஜேபி. இந்த பிஜேபியினுடைய ஆளாக சீமான் மாறிவிட்டாரோ அப்படிங்கிற சந்தேகம். ஏன்னா சீமான் வந்து ரஜினியை சந்தித்து விட்டு வெளியில வரும்போது சங்கி என்றால் சக நண்பன் சொல்லியிருக்கிறாரு. இன்னைக்கு பெரியாரை திட்டுறாரு. ரெண்டையும் ஒப்பிட்டு பார்த்தா சரியா இருக்கிற மாதிரி இருக்கு.
சங்கி அப்படின்னு சொன்னால் ரைட்டிஸ்ட் தான், பிஜேபி ஆர்எஸ்எஸ் இந்த கேம்புன்னு தான் அர்த்தம். நீங்கள் ரெண்டு தான் இங்கே, இந்த மத்திய பாதை என்பது கிடையாது. நீங்கள் பெரியாரை வந்து உண்மையிலேயே அவர் ஏன்னா பெரியாருங்கிறது தனிமட்ட பல்வேறு விஷயத்தில் கடவுள் எல்லாம் பண்ணலாம். அவர் கோர் பாயிண்ட் இருக்குல்ல, இந்த சமத்துவங்கிறது, சமூக நீதிங்கிறது, அதற்கு எதிர்ப்பான ஒரு தத்துவத்தை வச்சாவே அது பெரியாருக்கு எதிர். அப்படி அது எதில் போய் நிற்கும் அப்படின்னா எதிர் கேம்புக்கு, அந்த சனாதன கேம்புக்கு நீங்கள் போயிட்டீங்க, அதை ஆதரிக்கிறீங்க தான் பொருள்.
சனாதன சக்திகள் இந்தியா முழுக்க கட்டமைக்க நினைக்கும் மத வெறுப்பு அரசியலை தரவுகளோடு தகர்க்கும் நூல் சமத்துவ சமூக நீதி சிந்தனைகள். ஆசிரியர் பேராசிரியர் வே. சிவப்பிரகாசம். விலை ரூபாய் நூத்தி அறுபது மட்டும். புத்தகம் வாங்க திரையில் தெரியும் தொலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் கருஞ்சட்டை பதிப்பகத்தின் இணையதளத்துக்கு வாருங்கள்.